We are media tamil உறவுகளுக்கு அன்பு வணக்கம். சிறுத்தைகள் கொடியை அகற்றுவதா? சீறி பாய்ந்த சிறுத்தை எம்எல்ஏ வழிக்கு வந்த மாவட்ட நிர்வாகம். எழுச்சி தமிழர் அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி நாகப்பட்டினம் மாவட்டம் காமேஸ்வரம் பகுதியிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடிக்கம்பத்தினை நிறுவி அதிலே கொடியேற்றுவதற்காக அந்த பகுதியை சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் தயாராகியிருந்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரும் நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினருமாகிய திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் அந்த கொடிக்கம்பத்திலே கொடியை ஏற்றுவதாக நிகழ்ச்சி திட்டமிடப்பட்டிருந்தது. அந்த இடம் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் புதுசாக கொடியேற்றல, ஏற்கனவே நிறைய கட்சி கொடிகள் அந்த இடத்துல இருக்கின்றன. ஆளுகின்ற ஆண்ட கட்சிகளுடைய கொடிகள் எல்லாம் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சியை கொண்டிருக்கக்கூடிய, எப்போதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்க வேண்டும் என்பதையே எண்ணமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில அரசு அதிகாரிகள், குறிப்பாக அந்த பகுதியினுடைய வட்டாட்சியர் வந்து இந்த இடத்துல கொடி கம்பத்தை நிறுவக்கூடாது அப்படின்னு இருந்த கொடி கம்பத்தை ஆஷா பிளேடை வச்சு அறுத்து எரிஞ்சிருக்காரு. ஏன் இது மாதிரியான செயல்களில் ஈடுபடுகிறீர்கள் என்று கேட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த அந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர், மண்டல செயலாளர், மாவட்ட துணை செயலாளர் உள்ளிட்ட முக்கிய பொறுப்பாளர்கள் அனைவரையும் காவல்துறை அதிகாரிகளின் உதவியோடு அன்றைக்கு முழு நாள் இரவும் காவல் நிலையத்தில் அடைத்து வைத்திருக்கிறார் அந்த வட்டாட்சியர் அவர்கள். தகவல் அறிந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரும் நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினருமாகிய திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் அந்த பகுதியில் இருந்த முக்கிய அரசு அதிகாரிகளோடு பேசி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த முன்னணி பொறுப்பாளர்களை விடுவித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு நேரடியாக களத்தில் இறங்கிய திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தினை விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தோழர்களோடு முற்றுகையிட்டிருக்கிறார். அத்துமீறி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடி கம்பத்தை அறுத்தெறிந்த அந்த வட்டாட்சியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் எந்த இடத்திலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடிக்கம்பமானது அகற்றப்பட்டதோ அந்த இடத்திலே மீண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடிக்கம்பத்தை நிறுவ வேண்டும் போன்ற முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த முற்றுகை போராட்டமானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகமானது முற்றுகையில் ஈடுபட்ட திரு ஆளூர் ஷானவாஸ் உள்ளிட்ட கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். அந்த பேச்சுவார்த்தையிலே மீண்டுமாக திரு ஆளூர் ஷானவாஸ் உள்ளிட்ட முக்கிய பொறுப்பாளர்கள் தங்களுடைய இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி இருக்கிறார்கள், வலியுறுத்தி பேசியிருக்கிறார்கள். அதாவது மீண்டுமாக கொடிக்கம்பத்தை நிறுவ வேண்டும், அத்துமீறி அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தியதன் அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதாகவும் உடனடியாக கொடிக்கம்பம் மீண்டும் அங்கு நிறுவப்படுவதாகவும் நிறுவப்படுவதாகவும் மாவட்ட நிர்வாகம் உறுதியளித்திருக்கின்றது. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. கூடவே கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி நம்முடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸை தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் மூலமா பெற்றுடுங்க.